திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் வியாழக்கிழமை குருவாரம். கல்வி, அறிவு, திருமண பாக்கியம், விதி மாற்றம் போன்ற பிரார்த்தனைகளுக்காக வியாழக்கிழமையில் பிரம்மாவை வழிபடுவது மிகுந்த பலனளிக்கும். ஆசிரியர்கள், மாணவர்கள், வேலைவாய்ப்பு நாடுபவர்கள் ஆகியோர் வியாழக்கிழமையிலேயே சிறப்பு பூஜை செய்வது வழக்கம். சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமை. கோவில் நிர்வாகம் மற்றும் உள்ளூர் வழக்கப்படி சனி மற்றும் புதன்கிழமைகளிலும் பிரம்மா வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. குறிப்பாக நவகிரக தோஷங்கள், சனி, ராகு கேது பிரச்சனைகள் தீர்க்க இந்நாட்கள் சிறப்பு என கருதப்படுகிறது. வியாழக்கிழமை கல்வி, திருமணம், விதிமாற்றத்திற்கான முக்கிய நாள். சனி மற்றும் புதன்கிழமைகள் கிரகதோஷ நிவாரணம் மற்றும் சிறப்பு பூஜைகளுக்கான நாள். வியாழக்கிழமை மிக முக்கிய நாள். ஆனால் அதோடு சனி மற்றும் புதன்கிழமைகளிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உடனே உங்களை வந்து சேரும்.